தருமபுரி பாலக்கோடு அருகே ஒரே வீட்டை குறிவைத்து மூன்று முறை கோழிகளை வேட்டையாடிய சிறுத்தை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த வாழைத்தோட்டம் பகுதியில் விவசாயி விநாயகம் என்பவர் தனது விவசாய நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகிறார். அவரது விவசாய நிலத்தில் வீடுடன் கோழி வளர்த்து வருகிறார். ஏற்கனவே இரண்டு முறை விநாயகம் வளர்த்து வந்த கோழியை சிறுத்தை இரவு நேரத்தில் கவ்வி சென்ற சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக நேற்று நள்ளிரவில் அனைவரும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வீட்டின் வாசலில் கூடைக்குள் இருந்த கோழியை சிறுத்தை மோப்பம் பிடித்து கூடையை தள்ளி கோழியை லாபகமாக பிடித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி உள்ளது. ஏற்கனவே சிறுத்தை இரண்டு முறை இவர் வளர்த்து வந்த கோழிகளை பிடித்து சென்ற நிலையில் மூன்றாவது முறையாக அவரது அவர் வளர்த்து வரும் கோழியை பிடித்து சென்றுள்ளது. வனப்பகுதி ஒட்டியுள்ள விவசாய நிலம் என்பதால் தங்கள் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் இந்த காட்சிகள் பதிவாகி உள்ளது. இதன் மூலம் இப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதியாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஃபஸ்ட்டு பால்.
ம்.
இங்க தெரிஞ்சுப்பா காலடி தரம். தூங்கும்போது மாவு பட்டு விட்டு தூங்க மாட்டேங்குதுப்பா.